Title sponsors 60 Plus India, Astroved, Vinayaga Mission School of Allied Health Sciences, Be Musician, Galatta's Thayaga Naan Celebrating Mothers. Powered by GT Holidays, Sunland Refined Sunflower Oil and Tamil Paneer. Associate sponsors i5 Housing and Properties, Baby Amor, Saubhagya. Hospitality partner Novotel, Chennai Chamiers Road.
வந்து பாரதி ராஜா சார் படத்துல இருந்து ஓடி வந்தீங்களே, திட்டிட்டு சண்டை போட்டு வந்தேன்.
ஆ.
கோவப்பட்டு
Vadivukkarasi இங்க வாங்க, நான் வந்து இப்ப என்ன நினைச்சிருக்கேன்னா, விஜயகுமாருக்கு ஒரு பேரே வேண்டாம், எப்படி இருக்கும் எனக்கு இல்லைன்னு நம்ம மைண்ட்ல டப் டப் டப்புன்னு வெடிக்குது. எவ பேச்சை கேட்டுட்டு இப்படி பண்றீங்க, இல்ல எவளை இந்த கேரக்டருக்கு போடலான்னு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க? இவ்வளவு பெரிய கேள்வி.
ஓ,
வீச்சர் எடா ஒரே போடு போட்டுறான் அவளை அப்படின்னு அவங்க ஆளாளுக்கு
உங்கள அடிக்க
கோவமாவறாங்க.
என்ன வெட்ட.
வந்துட்டாங்க.
ஒருவேளை விஜயகுமார் சாரோட பேர் மஞ்சுளாக்கா வராங்களோ
ஓ!
ம்.
அப்படிங்கிறது அடுத்தது. இதனால்தான் அந்த வார்த்தை திமிரு திமிரு எடுத்த வார்த்தை.
ஆ.
யார் பேச்ச கேட்டு?
யார?
எவ?
எவ பேச்ச கேட்டுட்டு என்னை வேணான்றீங்க, எவளை அந்த கேரக்டருக்கு போடலான்னு என்னை வேணான்றீங்க.
எவன?
இந்த இவ்வளவு திமிரா பேசுனா நான் எவ பேச்சும் கேட்கல, நான் வேற எவளையாவது போட்டேன்னா என்னை செருப்பால் அடின்னு அவரு கைட்டினாரு. அவரு கைட்டினா டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிறார். ஒருத்தன் வந்து தண்டவாளத்துல படுத்துட்டான், நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுரு.
ஐயோ.
நான் எதுக்கு சார் மன்னிப்பு கேட்க, எனக்கு இந்த படம் இது எதுவுமே ஞாபகத்துல இல்லை.
ம்.
ஏ ஏ மகளை பாருலே, ஏ வெட்டிலே என்னத்துக்குன்னு எங்க தலைவரை நீ அனாதை பையலன்னு சொல்லுனா அப்பதான் நமக்கு உதயமாகுது. ஓ அதுக்கா ஏங்க அவங்க டைலாக் சொன்னா நீ சொல்லிடுவியா நீ அப்படின்னு கேக்குறாங்க.
அ.
மன்னிச்சுக்கங்க, நான் இனிமே தலைவர் அப்படியெல்லாம் பேசவே மாட்டேன், என்ன ஆனாலும் ஏ மன்னிப்பு கேட்டாங்க எந்திரியே இப்படி இங்க இருந்து குரல் கொடுத்து அவன் எந்திரிச்சதுக்கு அப்புறம் இவங்க நமக்கு ஷீல்டு கொடுக்காம, ஏன்னா அவங்க ரசிகர்கள் தான் வந்திருக்காங்க, அதனால நமக்கு ஷீல்டு கொடுக்கலமா, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, கூப்பிட்டு எனக்கு ஷீல்டு கொடுக்கலமா, வாமா நம்ம மெதுவா போயிடலாம் மெதுவா போயிடலாம்னா கூட்டமா இருக்குது, எப்படி இந்த கூட்டத்தை தள்ளிட்டு வெளியில போறது.
ம்.
ரவிக்குமார் சார்லாம் முன்னாடி உட்காந்து இப்படியே உட்காந்து அழுகுறேன். Vadivukkarasi இந்த படத்துல அப்படின்னாங்க. இப்படியே பார்த்தேன் நான். ரொம்ப சிரமப்பட்டு அந்த கேரக்டர் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ஷீல்டு வேற, இது என் அன்பு காணிக்க இந்த செயினை கொடுக்குறேன்னு எடுத்து செயினை நீட்டினேன்.
அப்பா.
ரெண்டு இடத்துல வாங்கன்னு கூட கூப்பிடல, நான் ஓடிட்டேன் ஸ்டேஜ்.
சினிமா வாழ்க்கையை பத்தி கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
ஆமா,
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்களோட ரசிகர் உங்க மேல கோவப்பட்டு தண்டவாளத்துல குதிக்க போன கதை, அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாரதி ராஜா அவங்க மேல கோவப்பட்டு நீங்க ஷூட்டிங்ல இருந்து கிளம்புன விஷயம், அந்த ரெண்டு விஷயத்தை பத்தி கேட்டுக்கணும் அப்படின்றதாமா.
கண்டிப்பா.
எல்லாரும் பார்த்துருப்பாங்க arunachalam படத்துல வந்து நான் வந்து அவரை ஐயோ இதை பார்த்த இதைதான் பார்த்தேன்
இந்த லுக்கே பயங்கரமா.
இதுதான் இதுலதான் வந்து எல்லாரும் டென்ஷன் ஆயிட்டாங்க.
இதைதான் பார்த்தேன், ஆமா அனாதை பயலே அது இதுன்னு நான் டைலாக்கு அது திட்டியாச்சு.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து ரிலீஸ் ஆனப்போ நான் வந்து கொடைக்கானல் போயிருக்கேன்.
ம்.
ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் ஓடிருச்சு. இந்த பேர்ல் சிட்டி ட்ரெயின் தான் எடுக்கணும் திண்டுக்கல்ல வந்து. அதுக்கப்புறம் நான் ட்ரெயின்லயும் ஏறிட்டேன். ஏறியாச்சு, எல்லாம் பர்த்தி எங்கள் அம்மாவும் உட்கார வச்சா. அதில் டிடிஆர் வந்தோன்னே ஒரு நிமிஷம் இப்படி வாங்கணும்னா, ஐயோ டிக்கெட் தப்பு போல இருக்கு, அப்படிதான் ஏதோ கன்ஃபார்ம் ஆகாத டிக்கெட்ல வந்துட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொன்னேன். டிடிஆர் வந்தோன்னே வந்து கிட்டேன்னா, அம்மா கீழே ஒரே ஜனமா இருக்காங்க, ஒருத்தன் வந்து தண்டவாளத்துல படுத்துட்டான், நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுருங்க.
ஐயோ.
நான் எதுக்கு சார் மன்னிப்பு கேட்க, எனக்கு இந்த படம் இது எதுவுமே ஞாபகத்துல இல்லை, நான் எதுக்கு சார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. இல்லை நீங்க வாங்கம்மா சார், இது டிக்கெட் கன்ஃபார்மா அதை சொல்லுங்க சார். அம்மா
அவ்வளவு
எனக்கு டிக்கெட்
இதுதான் உங்க பர்த்து தாம்மா, இது கன்ஃபார்ம்டு தான், நீங்க வாங்க, இல்லைன்னா ட்ரெயினே மூவ் ஆகாதுமா அப்படின்னு.
பெரிய ரணகளம் நடந்துட்டு.
சரி நான் நீங்க பாட்டு கடகடன்னு இறங்கிடாதீங்க, நான் முன்னாடி நிற்கிறேன்னு எனக்கு முன்னாடி அந்த டிடிஆர் நின்றுட்டார். ஏ ஏ மகளை பாருலே, ஏ வெட்டிலே, என்னத்துக்குன்னு எங்க தலைவரை நீ அனாதை பையலன்னு சொல்லுனா அப்பதான் நமக்கு உதயமாகுது. ஓ அதுக்கா, ஏங்க அவங்க டைலாக் சொன்னா நீ சொல்லிடுவியா நீ அப்படின்னு கேக்குறாங்க. ஏங்க ரகுவரன் சார் எல்லாம் வந்து தலைவர் அடிக்கிறாரு, அப்புறமா அவருக்கு அவரு அடிச்சு அடி
அடுத்து போய்
அடுத்த படத்துக்கு
வாங்கிக்கிறாருல, நீ அடியே வாங்கலையே. சரிங்க இனிமே எங்க தலைவரை அந்த மாதிரி பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேளு.
வாட்ஸ்அப் போயிட்டாங்க.
மன்னிச்சுக்கங்க, நான் இனிமே தலைவர் அப்படியெல்லாம் பேசவே மாட்டேன், என்ன ஆனாலும் ஏ மன்னிப்பு கேட்டாங்க எந்திரியே இப்படி இங்கே இருந்து குரல் கொடுத்து அவன் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அந்த ட்ரெயின் மூவ் ஆகி அதுக்கப்புறம் டிடிஆர் கதை கேட்கிறாரு என்கிட்ட, என்னம்மா நடந்தது? ஐயோ சார் இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அது.
அப்பா. இல்ல, இந்த நிகழ்வு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட சொல்லிருக்கீங்களா?
இது அவர்கிட்ட நானா சொல்லலைங்க, அவருக்கு தெரிஞ்சதோ என்னவோ தெரியாதுங்க. 100வது நாள் ஃபங்க்ஷன் எல்லாருக்கும் ஷீல்டு கொடுத்து முடிச்சிட்டாங்கம்மா. மனோரமாச்சியும் போய் ஷீல்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அப்பதான் ஆச்சிமா தான் ஏதோ மீட்டிங்ல பேசி அப்போ ஒரு பெரிய கலாட்டா, ஆனாலும் அவங்கள நடிக்க வச்சாங்க. அதுக்கெல்லாம் ஒரு கலாட்டாவும் பண்ணல. நம்ம ஜனங்க அப்பப்ப அதை மறந்துடுவாங்க, இதை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இவர் என் பேரே சொல்லல. ரஜினி சார் தான் எல்லாருக்கும் ஷீல்டு கொடுக்குறாரு, பாலச்சந்தர் சார் கொடுக்குறாரு, என்ன நம்ம பேரே சொல்லலைன்னு நானே எங்க அம்மா உட்காந்துருக்கோம். நான் இல்லை எங்க அம்மாட்ட, அம்மா இவரும் பழி வாங்கிட்டாருமா, ஏன்னா அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ணது பிடிக்கலன்றதுனால இவங்க நமக்கு ஷீல்டு கொடுக்காம, ஏன்னா அவங்க ரசிகர்கள் தான் வந்திருக்காங்க, அதனால நமக்கு ஷீல்டு கொடுக்கலம்மா, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, கூப்பிட்டு எனக்கு ஷீல்டு கொடுக்கலம்மா, வாமா நம்ம மெதுவாக போயிடலாம் மெதுவாக போயிடலாம்னா கூட்டமாக இருக்குது, எப்படி இந்த கூட்டத்தை தள்ளிட்டு வெளியில போகிறது. ரவிக்குமார் சார்லாம் முன்னாடி உட்காந்துனா இப்படியே உட்காந்து அழுகுறேன். சரி சரி அழாத அழாத விட்டுரு விட்டுரு அழாத, எல்லாரும் பார்க்குறாங்கன்றாங்க எங்கள் அம்மா. அழுதுகிட்டே இப்படி உட்காந்துட்டே இருக்கேன். அப்போது vadivukkarasi இந்த படத்துல அப்படின்னாங்க. இப்படியே பார்த்தேன் நான். சார் தான் பேசுறார். ரொம்ப சிரமப்பட்டு அந்த கேரக்டர் பண்ணாங்க, ரொம்ப அருமையா பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ஷீல்டு வேற, இது என் அன்பு காணிக்க இந்த செயினை கொடுக்குறேன்னு எடுத்து செயினை நீட்டினேன்.
அப்பா.
ரெண்டு இடத்துல வாங்கன்னு கூட கூப்பிடல, நான் ஓடிட்டேன் ஸ்டேஜ். ஓடி போய் ஐயோ எனக்கு கழுத்துல போடுங்கன்ற மாதிரி அந்த அளவுக்கு.
சூப்பர்.
ஏன்னா ஒருவேளை ரசிகர்களுக்காக எனக்கு ஷீல்டு கொடுக்கலையோன்னு ஒரு சந்தேகமே வந்துருச்சு அந்த அளவுக்கு.
எஃபர்ட் போட்டிருக்கீங்க. தங்கமே.
செயினே
கொடுத்துட்டாங்களே.
இவர் தம்பி கேட்ட அடுத்த கேள்வி வந்து, பாரதி ராஜா சார் படத்துல இருந்து ஓடி வந்தீங்களே, திட்டிட்டு சண்டை போட்டு வந்தேன்.
கோவப்பட்டு
ஓ
என்ன என்னோட பர்த்டே ஜூலை 6 அன்னைக்கு தான் நான் போய் இறங்குறேன். நான் உடனே சாக்லேட் எல்லாம் எடுத்துட்டு டைரக்டர் கிட்ட எல்லாம் கொடுத்துட்டு, சார் இன்னைக்கு என் பர்த்டே அப்படியே எல்லாம் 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 கேமராமேன் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. நெப்போலியன் முடிச்சோன்னு, vadivukkarasi இங்கே வாங்க, நான் வந்து இப்போ என்ன நினச்சிருக்கேன்னா, விஜயகுமாருக்கு ஒரு பேரே வேண்டாம், எப்படி இருக்கும் எனக்கு ஒரு
அப்பா
வந்ததுக்கு அப்புறம் பிறந்த நாள் அன்னைக்கு
ஒரு விஜயகுமாருக்கு பேர் வேண்டாம், அப்பதான் அவருக்கு சிம்பத்தி வரும்.
ஓ
அவர் வீட்டுல ஒரு கிழவியை வச்சுட்டோம், அந்த கிழவி அவர் தான் இருக்காங்க, தங்கச்சி பிரிஞ்சு போனோன்னு இந்த கதையெல்லாம் நான் கேட்டேன்னா இல்லைன்னொன்னே நம்ம மைண்டை டப் டப் டப்புன்னு வெடிக்குது. இது எப்போ சார் டிசைட் பண்ணீங்க? நம்ம கேள்வி. நைட்டு தான் யோசித்தோம். நான் ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல சார், எவ பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பண்றீங்க?
போடு
நம்ம அடுத்தது எவ பேச்சை கேட்டுட்டு இப்படி பண்றீங்க, இல்லை எவளை இந்த கேரக்டருக்கு போடலான்னு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க? இவ்வளவு பெரிய கேள்வி.
அம்மாடி
ரத்னகுமார் சார் ரைட்டர், ஏய் யார் அது, எப்படி பேசுற, வீச்சர் எடா ஒரே போடு போட்டுறான் அவளை அப்படின்னு அவங்க ஆளாளுக்கு அருவாள்
உங்களை அடிக்க
கோவமாவறாங்க.
என்னை வெட்டுறதுக்கு ரெடி ஆகுறாங்க.
வந்துட்டாங்க. வெட்டவே வந்துட்டாங்களா?
இரு இரு, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆக, எப்படி சார் டென்ஷன் ஆகாம இருக்கிறது எனக்கு? ஏன்னா இப்போவும் சொல்றேன் பாருங்களேன், நெப்போலியன் சார்ல இருந்து ராதிகாவில இருந்து எல்லாரும் நாங்க எல்லாரும் ஒரே யூனிவர்சிட்டி மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
ஓகே,
விஜயகுமார் சார் வந்து வெளி யூனிவர்சிட்டி, வெளியில இருந்து ஃபர்ஸ்ட் டைம் எங்க டைரக்டரோட அவங்க எதிர்க்க எனக்கு இல்லைன்ட்டாங்களேன்றது ஒரு கோவம்.
நடிக்க வர்றாரு.
ஒருவேளை விஜயகுமார் சாரோட பேர் மஞ்சுளாக்கா வராங்களோ அப்படிங்கிறது அடுத்தது.
ஓ
ஏன்னா அந்த ரவிக்குமார் சார் படத்துல எல்லாம் நடிச்சாங்களே சேரன் பாண்டியன் அந்த மாதிரி வராங்களோ, அதனால தான் நம்மளை வேணான்ட்டாரோ, அதனால தான் அந்த வார்த்தை திமிரு எடுத்த வார்த்தை.
ம் உங்க
யார் பேச்ச கேட்டு எவ
யார
எவ பேச்ச கேட்டுட்டு என்னை வேணான்றீங்க, எவளை அந்த கேரக்டருக்கு போடலான்னு என்னை வேணான்றீங்க, இந்த இவ்வளவு திமிரா பேசினா நான் எவ பேச்சும் கேட்கல, நான் வேற எவளையாவது போட்டேன்னா என்னை செருப்பால் அடின்னு அவரு கைட்டினாரு.
எவன
அவரு கைட்டினா டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிறார்.
ஐயோ
அவர் எமோஷன் ஆகுறார், நான் எமோஷன் ஆகுறேன். சரி போய் நீ ரூம்ல இரு, டிசைட் பண்ணி நாளையில இருந்து ஷூட்டிங். நீங்க என்ன இதுக்கு மேல என்ன டிசைட் பண்றது? நான் வரல இந்த படத்துல, நான் கிளம்புறேன், எனக்கு இப்போ இம்மீடியட்டா எனக்கு டிக்கெட் போடணும் ட்ரெயினுக்கு.
இப்ப பண்ண
இப்போ ட்ரெயினுக்கு டிக்கெட் போட முடியாது, ஒண்ணும் முடியாது. என்ன அந்த படத்துல ராதிகாவோட மகனா நடிக்க வேண்டியது
ஓ
பிரேம்குமார், நம்ம ராமநாதபுரம் ராஜாவோட பேரன்.
ஓ
இப்ப இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாம் பண்றார் அந்த பிரேம் தான்.
ஆமா பிரேம். ஓகே ஓகே.
அவர் வந்து என் சொந்தக்கார பிள்ளை, எங்க அத்தை பையன்.
ஓ
அவர் அத்தாச்சி இப்படி எமோஷன் ஆகுறாங்களேன்னு, இல்லைங்க அத்தாச்சி ஒண்ணும் இல்லை அத்தாச்சின்னு என் கூட அவர் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாருமா. அந்த பாவத்துக்காக அவர் அந்த படத்துல இல்லை.
ஐயோ
எங்க எங்க அந்த பிரேம்னு vadivukkarasi அம்மாவை அனுப்ப, ஏன் அவனை அப்படியே போக சொல்லுன்ட்டாரு.
இப்படி ஒரு கலாட்டா பண்ணி அங்கேயே ஒரு எஸ்டிடி போடுறேன். இந்த போனெல்லாம் கிடையாது, எஸ்டிடி போட்டு பஞ்சு arunachalam அப்பாவுக்கு பேசுறேன்.
எஸ்டிடி ஆ. ஆ.
அப்பா இந்த மாதிரி நான் இங்க வந்தேன், டைரக்டர் வந்து கேரக்டரே கிடையாது, நான் மாத்திட்டேன், நான் நைட்டு தான் யோசிச்சேன்னு சொல்றாரு, நான் கிளம்பி வர்றேங்கப்பா அப்படின்னா, சரி சரி நீ அழாதம்மா நீ வந்துரு அப்படின்னாரு. அப்படி வந்து 2 நாள்ல பூஜை போட்டது தான் வீரா.
ஓ!
வீரால நான் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு அம்மா.
சூப்பர்.
ஆ.
அரேங்கப்பா, என்னெல்லாம் நடந்திருக்கு.
செம, செம. அந்த இடத்துல இவ்வளவு போராட வேண்டியது இருந்திருக்கு.
இல்ல, நம்மளை விட்டு ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அதை விட பெட்டரா தான் வருங்கிறதுக்கு நிறைய இந்த மாதிரி examples.
அத விட.
Title sponsors 60 Plus India, Astroved, Vinayaga Mission School of Allied Health Sciences, Be Musician, Galatta's Thayaga Naan Celebrating Mothers. Powered by GT Holidays, Sunland Refined Sunflower Oil and Tamil Paneer. Associate sponsors i5 Housing and Properties, Baby Amor, Saubhagya. Hospitality partner, Novotel, Chennai Chamiers Road.